ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி 2லேருந்து 3 டைம் அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். இப்போது அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகணும். இப்போது ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதில் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது அதில் கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அது நல்லா மிக்ஸ் ஆகி விட்டுடணும். இப்போது ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரையில் அதிக சத்து இருக்கிறது. இது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை வந்து சரியான அளவில் மெயின்டைன் பண்ணும். நம்ம வாரத்தில் 2 டைம் ஆவது கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போது இதில் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கீரை வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்து நம்ம அந்த அரைச்சி வச்ச சட்னியில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி ரெடி.